Hello friends, welcome to Mr Excel Tamil. Last வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு டேட் ஃபங்க்ஷன் பற்றி பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் வந்துட்டு டே ஃபங்க்ஷன் அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த டே ஃபங்க்ஷன் அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம வந்துட்டு லாஸ்ட் வீடியோவில் இந்த மாதிரி செப்பரேட்டாக இருக்க டேட்டாவை வந்து டேட் ஃபார்மேட்டில் வந்து கன்வெர்ட் பண்ணோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட இந்த மாதிரியான டேட் ஃபார்மேட் இருக்குது. இது வந்து அந்த மந்த்துடைய எத்தனாவது டே அப்படின்றத மட்டும் எனக்கு தனியாக செக்ரிகேட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா நம்ம டே ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 12th June 2025 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இப்போ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மந்த்தோடைய டே அப்படின்றது 12 தான். இந்த 12 மட்டும் எனக்கு தனியாக வேணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா டே அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணலாம். ஈக்குவல்ட்டு போட்டுக்கோங்க, டே அப்படின்ற ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுங்கள். இதில் உங்களுடைய டேட் வந்து எந்த செல்லில் இருக்கோ அந்த செல்லை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் டே மட்டும் உங்களுக்கு ஃபில்டர் ஆகி வரும். அதாவது 12th அப்படின்னா அந்த மாதத்துடைய 12வது நாள் தான் இது அப்படின்ற மாதிரி நமக்கு ஃபில்டர் பண்ணி தனியாக கொடுக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டே மட்டும் தனியாக வந்துடும். இது எந்த இடத்துல யூஸ் ஆகும் அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒரு சேல்ஸ் அனாலிட்டிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஜூன் 30ஆம் தேதிக்கும் லாஸ்ட் இயர் ஜூன் 30ஆம் தேதிக்கும் எப்படி வந்து சேல்ஸ் கம்பேர் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து இந்த டே ஃபங்க்ஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 100+ சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.